தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜயோட சமீபத்திய மூவ் கட்சி நிர்வாகிகள், விஜய் ரசிகர்கள், பொதுமக்கள்னு எல்லாரிடமும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக விஜய்க்கு தகவல் சென்றதால அவரும் அப்செட்ல இருக்காராம். தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் Fengal புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் பனையூருக்கு அழைச்சி நிவாரணம் வழங்கினாரு. பொதுவாக புயல் போன்ற பாதிப்புகளை மக்களை நேரில் தலைவர்கள் சந்திச்சு நிவாரணம் வழங்குறதே வழக்கம். அரசியல்வாதிகள், ஏன் முதல்வர் ஸ்டாலினே கூட நேரடியாக சென்று மக்களிடம் விசாரித்து நிவாரணங்களை வழங்கினாரு. சினிமாவிலிருந்து பிரபலமாக இருந்த அரசியலுக்கு வந்த நடிகர்கள் எம்ஜிஆர், விஜயகாந்த் கூட புயல் வெள்ள சமயங்களில் நேரடியாக மக்களிடம் சென்று நிவாரணம் வழங்குறது தான் வழக்கம். ஆனால் நடிகர் விஜயோ மக்களை நேரில் சென்று சந்திக்கல. மாறாக மக்களுக்கு பஸ் அனுப்பி அவங்கள பனையூர் வர வச்சு நிவாரணம் வழங்கினாரு. விஜயோட இந்த செயல் கடுமையான விமர்சனங்களை சந்திச்சிருக்கு. விஜய் செய்த விஷயங்கள் இணையத்தில் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகியும் வருது. கூட்டம் அதிகமாக இருக்கும், நான் வந்தால் இன்னும் கூட்டம் கூடும், அதனால வரலன்னு விஜய் சொல்லியிருக்காரு. ஆனால் விஜய் நேரில் சென்று சந்திச்சிருக்கணும், சந்திக்கலைன்னா புயல் நிவாரணங்களை தொண்டர்கள் மூலமாவது வழங்கியிருக்கணும் அப்படின்னு பலர் விமர்சனம் பண்ணுறாங்க. அதுவும் இல்லைன்னா புயல் பிரச்சனைகளே முடிஞ்சு பாதிக்கப்பட்டவர்களோட ஊர்லேயே மேடை போட்டு ரெண்டு மூணு நாட்களுக்கு பிறகு நிவாரணம் வழங்கியிருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் செய்யாமல் பாதிக்கப்பட்டவங்களை இந்த மோசமான தருணத்தில் பேருந்தில் வர வைப்பது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இது எல்லாம் விமர்சனங்களாக விஜய்க்கு எதிராக சென்றிருக்கு. அடுத்த தேர்தலில் ஆட்சியை பிடிக்க போகிறோம், மெஜாரிட்டி இடங்களில் வென்று ஆட்சியை பிடிப்போம், எங்கள் கூட்டணிக்கு வரலாம்னு சொன்ன விஜய் இதுவரை களத்திற்கே செல்லலை. இது போன்ற நேரங்களில் தான் கட்சி தொடங்கிய ஒருவர் களத்திற்கு சென்று மக்களோட நிற்கணும். திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் வளர காரணம் மக்களோட நின்றதே. ஆனால் விஜய் இப்படி ஒரு வாய்ப்பை மிஸ் செஞ்சுட்டாரு. இந்த ஒரு விஷயம்னு இல்லாமல் விஜய் அரசியலில் வரிசையாக தவறு செஞ்சுட்டு வர்றாரு அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் எல்லாம் தொடங்கியிருக்கு. இதனால விஜய் கடுமையாக அப்செட் ஆகியிருக்காராம். இந்த விவகாரம் வெளியே தவறாக போயிடுச்சு, நாம் ஏதோ நினச்சி செஞ்ச ஒரு விஷயம் நமக்கு எதிராகவே திரும்பிருச்சு, கொஞ்சம் பின்விளைவுகளை யோசிச்சு செஞ்சிருக்கலாம், நான் நல்லது செஞ்சிருக்கோம், ஆனால் அது கெட்டதாக போய் முடிஞ்சிருக்குன்னு விஜய் தரப்புல பேசிட்டு இருக்காங்களாம். கட்சியோட சில நிர்வாகிகளை பனையூருக்கு அழைத்து வந்து விஜய் டோஸ் விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கு. விஜய் இன்னும் கொஞ்சம் யோசித்து செயல்படலாம், கட்சியில் சில மூத்தவர்களை சேர்த்துட்டு அவங்களோட பேச்சுக்களை விஜய் கேட்கலான்ற மாதிரியான அட்வைஸ்களும் அவருக்கு பறந்துட்டு இருக்கு.